Chennai Speed News.
போராடும் எங்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, கொள்கை உண்டு.
தமிழகம் முழுவதும் மாநிலம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த மறியல் போர் நடந்து கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு மேல் இந்த திட்டம் துவங்கி இன்று வரை நிரந்தரம் செய்யப்படாமல், அதில் பணி செய்யும் ஊழியர்களும் இன்றைக்கு நிரந்தரம் செய்யப்படாமல் சிறப்பு காலமுறை ஊதியம் என்ற எண்ணிக்கையில் வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்பது இளநிலை உதவியாளருக்கு இணையான ஊதியத்தை 19,500 அங்கன்வாடி ஊழியருக்கும் உதவியாளர்களுக்கு 16,500 என்ற கணக்கில் எங்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும். அதுபோல ஓய்வூதியமாக 6,850 எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் என்று மாநில அரசுகளின் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த அதனோடு சேர்த்து ஒரு 25 கோரிக்கைகளை உள்ளிட்ட 25 கோரிக்கைகளை வைத்து இந்த மறியல் போர் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கன்வாடி ஊழியருக்கு கோடை விடுமுறை என்பது ஒரு மாதம் வழங்க வேண்டும். அதே சமயத்தில் விடுப்பு, சிறு விடுப்பு என்பது மாதத்திற்கு ஒரு விடுப்பு இருக்கிறது. அதை மொத்தமாக எடுத்துக்கொள்வதற்கான ஆணையை வெளியிட வேண்டும். மகப்பேறு விடுப்பு என்பது மத்திய மாநில அரசுகள் ஒரு வருடம் பணி செய்யக்கூடிய அனைவருக்கும், அதில் பணி செய்யக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் ஒரு வருடம் என்பது வழங்கப்படுகிறது. அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவரும் பெண்கள், அவர்களுக்கும் அந்த ஒரு வருட விடுமுறையை கண்டிப்பாக வழங்க வேண்டும். ஈட்டிய விடுப்பு, ஈட்டா விடுப்பு என்ற விடுப்பை எங்களுக்கு வழங்க வேண்டும். அதுபோல நாங்கள் பணி சஸ்பெண்ட் செய்யப்பட்டால், பணியிலிருந்து ஏதாவது ஒரு காரணத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டால், பணி நீக்கம் செய்யப்பட்டால் அவர்களுக்கு பிழைப்பூதியம் வழங்க வேண்டும். இதுவரை வழங்கப்படவில்லை. அங்கன்வாடி ஊழியரை அரசு ஊழியராக அறிவித்து அவர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம், முறையான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கான போராட்டம். ஒரு நிமிஷம் கூட விடலைன்னா அப்புறம் மறியல். காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், ஒழிக, ஒழிக, காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்.
இவ்வளவு நேரம் எல்லா வண்டிக்கும் எங்களுக்காக 2 நிமிஷம் விட மாட்டீங்களா? அப்புறம் நாங்க என்ன போராட்டம் வந்தா
காலு பத்திரம் காலு.
எஸ்ஐஆர் பணியை ஈடுபட்டோம். பெண்களை ஒரு ஆள் அடிச்சாங்க. பணம் வாங்கிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணல.
வாங்க வாங்க.
4 நாள் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அதுவே செய்ய முடியல உங்களால.
ஒரு ஊழியர் தாக்கப்பட்டு இறந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் உங்களால வந்து
H6 police station, கேவலமான போலீஸ் ஸ்டேஷன்.
சரி, ஏறுங்க ஏறுங்க, மேல ஏறுங்க, ஏறுங்க ஏறுங்க. வாங்க வாங்க.
எஸ்ஐஆர் பணியில எங்களை ஒரு ஆள் அடிச்சாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வாரம் ஆகி ஆக்ஷன் எடுக்கல போலீஸ்.
சார்,
பேரிகார்டு போட்டு.
அங்கன்வாடி பணியாளர்களை.